ஆக்சுவலாக எல்லா பட்டிமன்றத்துக்கும் நான் கூட இது பண்ணியிருக்கேன். அழைச்சிட்டு போகிறப்பெல்லாம் அவங்க நல்லா அலங்காரமாக போவாங்க சார்.
ஆ.
நம்மளுக்கு அவசியம், இப்போ நீ என்ன மேடை ஏரியா பேச போகிற, போதும் வா அப்படின்னு கூட்டிகிட்டு போன காலம் போய் இன்றைக்கி சேவ் பண்ணிட்டு நல்லா வா, உன்னையும் கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்த மூஞ்சி இது இப்போ வரைக்குமே பார்க்க முடியல.
ஆ.
அங்கே வந்தேன்னா என் கூட கொஞ்சம் அலங்காரமெல்லாம் பண்ணி கொஞ்சம் அழகாக உட்கார வைப்பாங்க.
இல்ல, பார்க்க முடியலங்கிறது ஒரு பேச்சு.
பேச்சுங்க சார்.
அதாவது அடிக்கடி வெளியில போயிடுறோம், பார்க்க முடியலன்னு.
ஆமாங்க சார்.
பார்க்க முடியல இப்போவாது
பார்க்கவே
பார்க்கவே
ஷேப் பண்ணிட்டு வர
ஆ அதுதாங்க
முடியல.
சொல்ல உனக்கு.
சார்.
அதான் அது எந்த டோன்னு கேட்கிறேன்.
கொஞ்சம் அது அது இந்த பார்க்கவே முடியலை அப்படிங்கிறது தினம் பார்க்கவே முடியலை.
பார்க்கவே முடியல.
உன்னை அழகுபடுத்தி கல்யாணத்துக்கு அப்புறம் இங்கேயாச்சும் பார்க்குறேன், கூட வா, வேஷ்டி கட்டி பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுங்க சார்.
ஆ. ஆ.
வேலை நிமித்தமாக அது ஒரு ட்ரெஸ் கோட்லேயே போயிடுச்சு.
ஆ.
இது கூட பரவாயில்லைங்க சார். எங்கள் சொந்தக்காரங்களுக்கெல்லாம் எனக்கு ஒரு பட்டப்பேர் வச்சுருக்காங்க சார்.
ஆ.
எங்கேயாச்சும் சொந்த ஒரு விசேஷம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டா மைக் டைசன் மாதிரி இருக்க என்னைய என் மச்சன் மாமையெல்லாம் வாங்க மைக் புருஷன் அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுற அளவுக்கு ஆகி போச்சுங்க சார்.
மைக் புருஷன்.
மைக் புருஷன் சார். மைக் டைசன் மாதிரி இருக்குன்னா மைக் புருஷன் ஆக்கின பெருமை அவங்களுக்கு தான் சார் சேரும்.
ஆ.